அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 22 மிக விரைவாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. நம்மளுடைய அமலும் அதிகமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு ஒரு முக்கியமான இந்த கடைசி 10 உடைய தலைப்பு நரகத்தின் விடுதலை, அதாவது நெருப்பு நரகத்தின் விடுதலை. சூரா அல் ஃபுர்கானில் அல்லாஹ் சொல்கிறான், 65வது ஆயத்து, தள்ளி நில்லுங்கள். அதாவது நெருப்பினுடைய அந்த அனல்ல இருந்து, அந்த தண்டனையில இருந்து தள்ளி நில்லுங்கள். இந்த நரகம் என்னை நிராகரிப்போருக்காக உள்ளது. யார் யார் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுறாங்களோ, அவர் சொன்ன கட்டளையை மீறுறாங்களோ அவங்களுக்காக உள்ளது. மேலும் அவன் என்ன சொல்றான், இந்த நரகம் கடுமையான கொடுமையான ஒரு இடமா, மோசமான ஒரு இடமா அந்த நரகம் அப்படின்னு அந்த சூறா முடிஞ்சுது. அது முடிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சுபோவுக்கும் மக்ரிபுக்கும் அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் அப்படின்னு நான் ஓதுவேன். எவ்வளோ வேணாலும் நம்ம ஓதிக்கலாம். காரணம் என்னென்னா, சுபோவிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம அந்த நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பாயிடும். திடீர்னு நம்மளுக்கு முடியாமல் போயிடுதோ, நம்மளுக்கு மௌத்து வந்துடுதோ, அப்போ நம்ம அந்த நரக நெருப்புலேருந்து விடுதலை ஆயிடுறோம். அதாவது என்ன அர்த்தம்னாக்கா, நரகத்திலேருந்து என்னை பாதுகாப்பாயாக அந்த வார்த்தை. இது எப்படின்னு சொன்னாக்கா ஒன்றும் இல்லை, நம்ம இதுவரைக்கும் நம்ம சொல்லிட்டு வந்தோம்ல, ஈமான், தக்வா, ஜக்காத்து, மேலும் தொழுகை, அவ்வளோதான். அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்ம செய்யல நிச்சயமாக நம்ம அந்த நரக நெருப்புலேருந்து நம்ம பாதுகாப்பாயிடுவோம். என்னென்னா அல்லாஹ் நம்மளுக்கு நல்லதை ஏவுனாலும் நம்ம அதை தொடர்ந்து செய்ய வேண்டியதுதான். தொழுகை ரொம்ப முக்கியம். அல் குர்ஆனை நம்ம ஓதணும், என்ன மேலும் நம்ம ஜக்காத்தை கொடுக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளை பராமரிக்கணும். இப்படி இந்த மாதிரி சரியான கடமைகளில் நம்ம இருந்தோம்னு சொன்னாக்கா நிச்சயமாக நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறலைண்டா நம்மளுக்கு நரக நெருப்புலேருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு பெறும். அந்த பயான் ஓடுது, கொஞ்சம் பயான கவனம் செலுத்துங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் வாங்க, நம்ம மேலும் நம்ம உஸ்தாத் என்ன விளக்கமாக அதை பற்றி சொல்லுவாங்க. மற்றும் இந்த கியாமுல் லைல் இதை பற்றிலாம் கொஞ்சம் விளக்கங்கள் கொடுக்குமாறு இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கிறோம் சார். ஆமாம், அங்கே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபத்தகுன் நார் அல்லதி உஇத்தத் லில் காஃபிரீன். உஇத்தத் லில் காஃபிரீன். ஸதகல்லாஹ். எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுக்கே புகழெல்லாம். அவன் நம்மை படைத்து வாழ வைக்கின்றான் என்பதை விட நம்மை சோதிக்கிறான். அவனுடைய சோதனை யார் யார் எங்கெங்கே என்ன செய்கிறார்கள் என்று பாருங்க. நரகத்தை பற்றி சொல்லும் கூட கொஞ்சம் கூட பயமே இல்லையாமா உங்களுக்கு? ஏமா என்னம்மா ரொம்ப பேர் வருத்தப்பட்டாங்க. இந்த ரைஹான் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுச்சு, என்ன தொழுதுகிட்டு போய் உட்காந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, போனை போட்டு பேசிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஒன்றும் புரியலையம்மா, விருப்பம் இல்லாத போய்கிட்டே இருக்கீங்கம்மா, இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒன்றும் செய்ய முடியலையம்மா. ஏம்மா நரகத்துக்கு கூட பயத்தை எதுக்குமா பயப்படுறீங்க நீங்க? ஏன் நரகத்துக்கு கூட பயப்படாது, நீங்க எதுக்குமா பயப்படுறீங்க நீங்க சொல்லுங்க. அப்போ நரகம் விளையாட்டாது. திரைப்பட நடிகை மும்தாஜ் சகோதரி இதை பார்த்தீங்களா, மிக வின் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. என்ன ஆச்சு தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத், உங்களுக்கு எல்லாம் ஹிதாயத் ஒன்றும் வரலையாது. ஒரு திரைப்பட நடிகை மிக ஆபாசமாக நடித்த ஒரு பெண்ணை அவங்க அல்லாஹ்வுடைய அச்சம், நரகத்தினுடைய பயம் வந்து விட்டது. புரிஞ்சுக்க நீ முதல்ல. நம்ம வேணா இஸ்லாத்தில் பிறந்ததுக்காக நம்ம முஸ்லீம் ஆகிவிடவில்லை, புரிஞ்சுக்கணும். யார் இஸ்லாத்தை மதிச்சு பயந்து வாழ்றாங்களோ அதுதான் முஸ்லீம். புரியும் பெண்களே, எங்க அருமை சகோதரி, நீங்க தான் ரொம்ப எங்களை விட நீங்க தான் ரொம்ப பயப்படக்கூடியவங்க. நீங்க பேசிக்கிட்டீங்க பக்கத்தில் அவங்களுக்கு எப்படி கஷ்டம் தெரியுமா? அப்படியே வந்து சொல்லிச்சு எங்க பிள்ளை வந்து, சார் தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு, மற்றவங்க தொழுக முடியலன்னு. அப்ப என்ன ஒன்றும் புரியலையே. தொழுகை தராவி நடந்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ என்ன ஒன்றும் புரியலையேம்மா. அப்போ என்னம்மா, அப்போ நீங்க யார் பண்ணிடலாம், ஒன்றும் புரியலையேம்மா. யாருன்னு அடையாளம் எடுத்து சொல்லிச்சு. அதே வச்சிருக்காங்க அவங்களை, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து மற்றவங்களுக்கு போய் பார்த்தேன், நீ பேசுறது ஆசை இருந்தால் வெளியே உட்காந்து பேசுமா, பேசி முடிஞ்ச பிறகு துவா போது வாங்கம்மா. இந்த சமுதாயம் வந்து கண்ணியமான சமுதாயம். திரைப்பட நடிகையாக இருந்த ஒரு காலத்தில் கோடி கோடியாக சம்பாதித்தவர் அவங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்துட்டு உம்ரா ஹஜ்ஜி உம்ராக்கெல்லாம் போயிட்டு அப்படி கேலி கேள்வி அழுகிறாங்க. பார்த்துருப்பீங்க. கேள்வி அவங்கள்ட்ட போது உங்கள்கிட்ட உங்க காலை பிடிச்சி நான் கெஞ்சி கேட்குறேன். அது மாதிரி சொல்லிட்டு பாருங்க, பாருங்க அந்த உணர்வு பார்த்தீங்களா? நீங்கள்லாம் உங்களுக்கு எங்கே வரப்போகுது வர சொல்லுங்க. அப்போ அசிங்கமான ஆபாசமான படங்களில் நடித்து பல கோடி ரூபாய்களை சம்பாதித்துட்டு அந்த சகோதரி மும்தாஜ் என்ன நேர்ந்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி சொல்லி உங்க தயவு செஞ்சு உங்கள்கிட்ட நான் கேட்கறது, உங்க காலை பிடிச்சி கேட்குறேன், தயவு செய்து நான் அந்த பழைய நேரங்களிலே என்னை அறியாமல் நான் திருந்தாமல் நான் நடித்த இந்த ஆபாச படங்களை மீண்டும் நீ அதை ஒளியேற்றாதீங்க.
நண்பர்கள் பகிராது. பார்த்தீங்களா, இவங்களை பார்த்தீங்களா? இப்ப என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்கம்மா? ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எவங்க அல்லாஹ்வுக்கு பயப்படுறாங்க அவன் தான் இஸ்லாம். அல்லாஹ்வுக்கு பயப்படாம வந்து இந்த என்ன நரகம் என்ன சும்மா விளையாட்டு நீ சொல்றியா? நீங்க சொல்லுங்க பாத்தீங்களா? நீ குர்ஆன்ல நீங்க எடுத்து நீங்க படிக்கல ஒண்ணும், சும்மா என்னைக்கா
மோசமான இடம், மோசமான இடம்.
நீங்க ஒண்ணு என்ன நினைக்கிறீங்க, சும்மா நம்ம ஓதிட்டு ஒரு 2-3 நாளோ கத்த ஓதுற எல்லாம் சரி இல்லை, யாருக்கு வேணும் கத்த ஓதுற, யாருக்கு வேணும்? அப்படி இல்லை சகோதரிகளே, இன்னும் உணர்வுபூர்வமாக இஹ்லாஸாக நீங்க என்ன செய்யணும், இஸ்லாத்தில் வரணும். குர்ஆன் சொல்லும், யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸல்மி காஃபா, சில்மி காஃபா. விசுவாசிகளே, நம்பிக்கையாளர்களே, இஸ்லாத்தில் நீங்க முழுக்க முழுக்க வந்து விடுங்கள். சும்மா தொட்டுக்க கறிக்க அப்படியெல்லாம் வராதீங்க. என்ன செய்யுங்க, இஸ்லாத்தில் நீங்க உங்களுக்கு இருக்க இஷ்டமா முழுசா உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. விருப்பம் இல்லையா போய்கிட்டே இருக்கீங்க. அதை கூட நான் சொல்லல, அல்லாஹ் என்ன சொல்றான் அது சொல்றான். நீ புரிஞ்சு கொள்ளணும். காரணம், இஸ்லாத்தில் நீங்கள் இருப்பதாலே இஸ்லாத்துக்கு பெருமை இல்லை. குர்ஆன் ஆயத்து எமுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம எல்லாம் இஸ்லாமா இருக்கிறோம், இஸ்லாத்துக்கு பெரிய பெருமை, நம்ம இஸ்லாத்துக்கு உபகாரம் செய்கிறோம். அல்லாஹ் சொல்றான் இல்லை, அல்லாஹ் தான் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கிறான். எமுன்னுல்லாஹ். இஸ்லாம் வந்து மற்றது மாதிரி இல்லைங்க, தெரியுமா உங்களுக்கு? மற்ற அதுக்கு மற்ற மதம் இருக்கு. நீயா நானா அவனு கேட்டோம்னா அந்த பொண்ணு அது சொல்லுது, உனக்கு எப்படி மாப்பிள்ளை வேணும்? எனக்கு விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும். சி வெக்கமா இப்படி ஒரு பெத்து ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நீ அப்படி செத்து போகலாமா? நீ யார்? நீ அவ்வளவு பேர்ல பார்த்து கை தட்டுறான் எல்லாரும். பாத்தீங்க பார்க்கலையா? சொல்லுங்கப்பா, மறுக்க முடியுமா? இன்னொருத்தர் அஜய் துஷா சொல்றாருன்னா அவருக்கு அந்த காலத்துல ஒரு எனக்கு என்ன காமராஜ் மாதிரி வேணும் அப்படின்னு கேட்பான். அப்ப அந்த அம்மா கனக அந்த அம்மா என்ன செய்யும்? அம்மா தானே என்ன செய்யும்? நீங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப கேவலமானவர்களை வளர்க்கிறீர்கள் பிள்ளைகள் பெயராலே. காரணம், நீங்க பண்பாடு இல்லை. மஜ்லிஸில் எப்படி உட்காரணும், தொழுகு வந்தா எப்படி இருக்கணும், அந்த இங்க யாருமே சொல்றது கிடையாது தெரியுமா உங்களுக்கு? பெரும்பாலும் தவறை தவறு என்று சுட்டி காட்டாத விளைவுகள் இந்த சமூகம் நாசமா போய் கொண்டிருக்கு. புரிஞ்சு கொள்ளுங்கள். எவ்வளவு காலம் வாழ்ந்துட போறீங்க? எவ்வளவு ஆட்டம் பாட்டம் அந்த ஆடம்பரம் எல்லாம் எவ்வளவு காலம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த காசு பணம்லாம் எவ்வளவு காலத்துங்க? சத்தியத்தை பேசுகிறேன். தலைவர்கள் என்ன செய்ய தெரியுமா? சொல்ற வந்து வரவேற்கணும். சில பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அங்கங்க உட்காருங்க, இல்ல சூறாக்கள் மஸ்ஜிதுகள் அவங்களாம் என்னத்துக்கு அது கேட்டு பாருங்க. இது விரும்ப மாட்டேன். அப்ப விரும்பாட்டி என்ன செய்யறது? அல்லாஹ் சொல்ல சொல்றான்ப்பா, நீங்க விரும்பாட்டி என்ன செய்யுங்க? அல்லாஹ் சொல்ல சொல்றான். ஏண்டா நம்ம வந்து பாருங்க, ஒரு நமக்கு ஒரு கட்டுக்கோப்பு. அது இதெல்லாம் இது மஜ்லிஸ் குர்ஆன் எவ்வளவு ஃபுல்லா அவருக்கு எவ்வளவு பிரச்சனையா போச்சு தெரியுமா உங்களுக்கு? நீங்க பேச தொழுகை நடந்துக்கிட்டு இருக்க கொட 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 மா ஃபோன் பேசி பார்த்துருக்கீங்க. ஏங்க இங்க இருக்கட்டும், உங்க பக்கத்தில் இருக்க அந்த சப்புளிக்கிறவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருக்கும் நீ சொல்லி பாருங்க சகோதரர்களே. நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். நரகத்துக்கு கூட நீங்க பயப்படாதீங்க. யாருக்கு பயப்பட போறீங்க நீங்க? அட நரகம் என்பது லேசு விளையாட்டு இல்லைங்க. அது கேட்டு பாருங்க. நரகம் குர்ஆனை எடுத்து பாருங்க. சூரா வாக்கு இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தீங்களா? அல்லாஹ் அக்பர்.
அப்படி கண்ணீர நெஞ்சு நெக்குரியவர்களும் சான்றோர்களும் சஹாபாக்களும் அவுலியா பெருமக்களும் ஆன்மீக ஞானிகள் எல்லாம் நரகம் என்று சொன்னா என்ன ஆயிடுவாங்க? அப்படி நீங்க உங்களுக்கு விளையாட்டா இருக்கு எல்லாம். இந்த உலகம் எவ்வளவு காலத்துக்கு இந்த உலகம் கையும் காலை பிடிச்சி இழுத்து போட்டுட்டு நீங்க சக்கராத்தில் நடந்தால் அந்த உலகம் உங்களுக்கு என்ன செய்யும்? காசு பணம் உங்களுக்கு வந்து விடுமா? இது நீங்க தேடுறது வந்து விடுமா? இல்லை, எனக்கு வராது, உங்களுக்கு வராது. நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு வந்து நான் உண்மையிலே ஒரு அச்சத்தோடு இருந்திருமா அப்படிப்பட்டது. அல்ல சொன்ன ஃபத்தகுன்னார், நரகத்தை நீ பயந்து கொள். நரகத்தில் இன்னைக்கு பெரும்பாலான தலைவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணரவில்லை. சும்மா அங்கங்க இருக்க என்ன வரக்கூடிய உற்சாகமாக சம்பளம் கொடுத்துக்கிட்டு அங்கே நோம்பு கஞ்சி காட்டிக்கிட்டு அது இதை பார்த்துக்கிட்டு அதை செய்கிறார்கள். பெரும்பாலான எங்கள் போன்ற உஸ்தாதுமார்கள் போன்ற உணர்வுகளை தெரியவில்லை, சத்தியத்தை சொல்லவில்லை. உண்மையை சொல்ல உண்மை. அப்ப இந்த ரெண்டு பேரும் அல்லாட்ட என்ன செய்யணும்? நரகத்திற்கு போவார்கள் இவர்கள். ஏசானிக்காதீங்க, இந்த ரெண்டு பேரும் உலமாக்களும் உமராக்களும். யாருக்கு சொல்றாங்க? உங்களுக்கு பிடிக்காதுமா சத்தியத்தை சொல்ல உங்களுக்கு பிடிக்காது, அது எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு 50 ஆண்டுகளாக நான் இந்த உலகளாவிய அளவில் நான் போயிட்டு வந்து எவ்வளவு பேரை எது நான் வந்திருக்கேன், சத்தியத்தை சொல்றேன். இப்ப இல்லை, இப்ப யாரும் கொஞ்சம் பரவாயில்ல இதாக இருக்கிறேன். அப்ப ஆரம்ப காலங்களிலே தெரியும். நம்ம ஒரு ஆள் சொன்னா போதுமா? நீங்க ஒத்துழைக்க வேணாமா? அட இங்க வந்துட்டீங்கம்மா, பட்டறைக்கு வந்துட்டீங்க, உங்களை வைர, நீங்க எல்லாம் வைரங்கள், உங்களை பட்டம் தீட்டுறாரு, அதை நான் மாட்டி மாட்டி போனீங்களா? அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம். அப்ப நீங்க சொல்றதை நீங்க கேட்காம காது கொடுக்காம உங்க எண்ணங்கள் எல்லாம் அங்கிட்டு போய் உங்க சொந்த பேச்சை பேசுனீங்கன்னா நீங்க எதுக்குமா நீ வரணும்? சொல்லி பாருங்கள். அல்லாஹ்வுடைய இந்த இடம் இப்படி உங்களுக்காக மலக்குகள் துவா செய்யக்கூடிய பாரு. அதனால இங்க இவ்வளவு தூரத்தில் வராங்க தெரியுமா? எவ்வளவு இந்த பாரு ஹாஜி பதிலா நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன் இல்லையா? நோக்கம் என்ன? ரப்புடைய திருப்பொருத்தம், ரப்புடைய பொருத்தம். இன்னைக்கு என்ன அருமையான ஒரு தலைப்பு, லேசான தலைப்பு இல்லை. வைத்துக்கும் மினன் நீரான் மினன் நார், நரக விடுதலை. நரகம் பற்றி ஏராளம் சொல்லி இருக்கிறது அருள்மறையில் குர்ஆனிலே. அல் பக்ராவின் தொடக்கத்திலே சொல்லும் ஃபத்தகுன்னார், நரகத்தை நீ ஒரே வார்த்தை ஷார்ட்டா சொல்லும். நரகத்தில் என்ன கேட்க மலக்குகள் கேட்பார்களாம், நரகம் எரிந்து கொண்டிருக்கும். ஹலின் தலாத்தி, இந்த பாவிகள் எல்லாம் எரிச்சுக்கிட்டு இல்லை, எரிச்சு ஏத்துக்கிட்டியா, இது பண்ணிட்டியா? இல்லை, என்ன சொல்லுங்க, முடிஞ்சா ஃபுல்லு இவ்வளவு பேரை போட்டாச்சே, பல கோடிக்கணக்கான பாவிகளை எல்லாம் போட்டு உன்னை நாம் ஏற்றி செய்யறோமே, உனக்கு நிறைஞ்சிருச்சியா? ஹல் மின் மசீத், இன்னும் இருக்கா? எது கேக்குது? நரகம் கேக்குதுங்க. அது இன்னும் இருக்கா? இன்னும் இருக்காங்களா? நான் சொன்னேன், பெண்கள் தான் நரகத்தில் அதிகமாக இருப்பார்கள் சல்லா சொல்லு இல்லையா? அப்ப ஏன்னு சொல்லி அதுக்கான விளக்கங்களை சொன்னமே, அது நீங்க என்ன பார்க்க மாட்டீங்களா, கேட்க மாட்டீங்களா நீங்க? அட நீங்க சரியா இருந்தா உங்க புருஷன் சரியா இருப்பாரு, உங்க பிள்ளைங்க சரியா இருப்பாங்க, உங்களுடைய சொந்த பந்தங்கள்லாம் சரியா இருக்கும். இந்த அருமை பெருமக்களே, அதாவது இஸ்லாம் இருக்குதே, அது சத்திய மார்க்கம். யாரையும் சந்தோஷப்படுத்திட்டு போகிற மார்க்கம் அல்ல. ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துருக்காங்க. புதுசாக இஸ்லாத்துக்கு வர்றார். புதுசாக ஒரு சஹாபி இஸ்லாத்துக்கு வந்தோம்னா சஹாபி ஆயிடுவார். சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரா, ரொம்ப நல்லா இருக்கு. யார் சொல்லுங்களா, என்னுடைய தந்தை மறுமையில் எங்கே இருப்பார்? நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னுடைய தந்தை, என்னை பெற்ற தந்தை, நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், நிச்சயமா எனக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். என்னை பெற்ற தந்தை மறுமையில் எங்கே இருப்பார்? எங்க இருப்பார்? அதுவும் அதாவது தந்தை நிலைமை அப்படித்தானே பார்த்தீங்களா? யுவன் சங்கர் ராஜா வந்து இவருக்கு இளையராஜாவுக்கு அவங்க என்ன செய்யல, கேட்டு கஞ்சினாரு. இவன் எல்லாம் இவ்வளவு பட்டமெல்லாம் வாங்கிட்டே, பத்மஸ்ரீ அதெல்லாம் வாங்கிட்டே, இந்த மேல் சபையெல்லாம் மெம்பரா இருக்கு, உன்னை உள்ள விட்டாங்களா, உடனே இங்கே வா, கௌபாவின் முன்னால் நான் உன்னை நிறுத்துகிறேன். அப்போ அந்த மகன், நல்ல மகன் சொல்றாரு, யார சொல்லுங்களா, என் தகப்பனாருக்கும் அந்த சொர்க்கத்தில் கிடைச்சா போயிடுச்சு தம்பி அப்படி சொல்றாங்க. உன் தகப்பனார் கலிமா சொல்லவில்லை, அதனால் உன்னுடைய தகப்பனார் ஃபின்னார், அபூக ஃபின்னார். எங்க இருப்பாரு? உன் தந்தை, உன் தகப்பன், உன் அப்பா எங்க இருப்பாரு? நரகத்தில் இருப்பார். ரசூல்லா யாருக்கு என்ன செய்ய மாட்டார்? இது பண்ண மாட்டார். அல்லாஹ் அப்படித்தான். ரசூல்லா எத்தனை முறை கண்டிச்சிருக்காங்க. குர்ஆன் ஆயத்தை பாருங்க. யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக. என்ன நபியே, உங்க மனைவியர்களின் சொல்லுக்காக வேண்டி, உங்களுடைய மனைவியர்களின் பேச்சுக்காக வேண்டி நீ வந்து அல்லாஹ் ஹலாலாக்கிறத நீ ஹராமாக்கி விட்டீரா? யார்? அபச வத்த வல்லா அன்ஜா அஹுல் அமா. ஒரு இரு கண்களும் தெரியாத ஒருவர் மார்க்கம் கேட்க வந்த வேளையிலே நம்முடைய தூதர் அவரை பார்த்து முகம் திருப்பினார், கழுகெடுத்தார். எங்கே குர்ஆன்? யாரையும் விட்டு வைக்க மாட்டான் அல்லாஹ். யாருக்கு அவன் என்ன தாட்சிணியம் பார்க்கணும்? அப்ப நபி சொல்றாரு, தம்பி உன்னுடைய தந்தை நரகில் ஃபின்னார், அபூக ஃபின்னார். மனசு அவனுக்கு எப்படி இருக்கா யோசிச்சு பாருங்க. அப்படியா, அந்த ஹிதாயத்து என் தந்தை கிடைக்கலையே. அவர் மூத்தாயிட்டார். யாரு? அவர் தந்தை தகப்பன் வைத்தார். இப்போ நல்லா கூட என்ன செய்யலாம், அவர் வந்து அவரை திருத்தி கொண்டு வரலாம். அப்படி மனசு ரொம்ப இது பண்ணிட்டு அப்படி போனார். கொஞ்சம் தூரம் போயிருப்பார். சஹாபாக்கள் பார்க்குறாங்க. இது வந்து லேசான வார்த்தை. உன் தந்தை எங்க இருக்கிறாரே? நரகத்திலே. தம்பி இங்க வா தம்பி, இன்ன அபி வ அபாக்க ஃபின்னார், என்னுடைய தந்தையும் உன் தந்தையும் எங்க இருக்காரு? நரகத்தில் இருக்கார்கள். இங்க வா. அல்லாஹ், அட உங்க தந்தை மட்டும் இல்லப்பா, யாரு? என்னுடைய தந்தையும் உன் தந்தையும் எங்க இருக்கிறார்கள்? நரகத்தில். அப்ப அவர் மனசு பாத்தீங்களா? இது உண்மை சத்தியம். யாரா இருந்தாலும் நான் விட மாட்டேன். அதாவது நம்ம அபு தாலிப் இப்ப ரசூல்லா இதா இருந்தாங்களே, முடிச்சா கடைசி நேரத்தில் கூட என் பெரிய தந்தை எனக்காக இந்த மார்க்கத்துக்காக இவ்வளவு நீங்க இருந்தீங்க, நீங்க உன்னை கலிமா மட்டும் சொல்லு, கஞ்சிரா கை மௌத்தா கூடிய சக்கராத்து வேலையில். அப்போ அல்லாஹ்வோட கொஞ்சம் கண்டிச்சா என்ன சொன்னார்? இன்னக்க லா தகுதி மன் அஹபப்த, தூதரே நீ விரும்புகின்ற உன் உறவினர்களை எல்லாம் என்ன செய்ய முடியாது, ஹிதாயத்து கொடுத்துட முடியாது. நீ பாருங்க, இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷாஉ இலா சிராத்தி முஸ்தகீம். மாஷா அல்லாஹ். நாங்க இஸ்லாம், இந்த இஸ்லாத்தினுடைய அருமை நமக்கு தெரியாதனால நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த இஸ்லாம் பற்றி ஒரு செய்தி நமக்கு கிடைக்காதா, ஒரு ஹதீஸ் கிடைக்காதா, ஒரு ஆயத்து நமக்கு கிடைக்காதுன்னு ஏங்கி தவிச்சவர்கள் பல்லாயிரம் மைல்கள் பல்நூறு மைல்களுக்கு பயணப்பட்டு வந்தவர்கள் தான் யாரு? புகாரி போன்றவர்கள், முஸ்லீம் போன்றவர்கள், சத்திய சஹாபா. இன்னைக்கு நமக்கெல்லாம் உங்க வீட்டு முற்றத்திலேயே எங்கள் முன்னாலே கிடைக்குது, என்ன செய்றீங்க நீங்க? அது எதுவுமே ரொம்ப சின்னாங்க ஈஸியாக கிடைச்சா அது மதிப்பு இருக்காது. இந்த அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், அது நடக்க விளங்காது. அப்போ ரசூல்லா வந்து கடைசி கவலை நேரம் என்ன அவ்வளவு 8 வயசுல இருந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சது, அப்புறம் தொழில் கற்றுக் கொடுத்தது, கதீஜாவுடைய அந்த நட்பை உண்டாக்குனது, ரசூல்லாவுடைய திருமணத்தில் குத்துபா ஓதுனது யாரு? அப்போ வந்து அப்போ மறுமையில் மிக குறைந்த தண்டனை தெரியுமா? நரகத்திலே மிக மிக குறைந்த தண்டனை, ரொம்ப லோ தண்டனை என்ன தெரியுமா? ஒரு நெருப்பு என்ன செய்யணும்? நெருப்பு செருப்பு வைக்கப்படும். நெருப்பு அப்படி அந்த நரக பாவியை அதில் நிறுத்தப்படும். நிறுத்த உடனே அப்படி உருகி அவனுடைய மூளையில அப்படி உருகி கீழே ஓடி வந்துவிடும். ரசூலுல்லாஹ் புகாரில் பார்க்கலாம். நீங்க சும்மா நான் உங்களை பயமுறுத்த அச்சுறுத்த நான் சொல்லவில்லை. இதுதான் யாருக்கு கிடைக்கும்? அபூ தாலிபுக்கு கிடைக்கின்ற ஒரு குறைந்தபட்ச தண்டனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் ஆசர், அவர் எப்படி இருந்தாரு? சிலைகளை செஞ்சு வச்சு இவரெல்லாம் விரட்டினார்கள். அவர் மறுமையில எப்படி? யா அல்லாஹ், என்ன என்னுடைய தகப்பனை தானே பெற்ற தகப்பன் இல்லையா? என்ன யா அல்லாஹ், என்ன நீ என்னை தகப்பனை மன்னிப்பதாக நீ வாக்களிச்சாயே, நான் உனக்கு வாக்களிக்கிறேன். எந்த நிலையிலையும் அல்லாஹ் வாக்கு அளித்த வாக்கிற்கு மாறு செய்ய மாட்டான். என்ன செய்து எங்கே எங்கே உன்னுடைய இப்ராஹிம் உனது இடது புறம் பார், அங்கே முள்ளம்பன்றி உன் நிற்கிறது. முள்ளம்பன்றி அசிங்கமாக அருவருப்பாக கேவலமான ஒரு முள்ளம்பன்றி நிற்கிறது. மலக்குகளை இதை தூக்கி எறியுங்கள் நரகத்திலே. அது யாரு? அது யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் ஆசர். சத்தியம். யாருக்கு இஸ்லாம் என்ன செய்யாது? அதனால இவரை குடுக்க பிடிச்சிட்டு போயிடலாம், அவர் துண்டு அப்படி பிடிச்சிட்டு போயிடலாம் நினைக்காதீங்க. அவங்கவுங்க அவங்களுக்கு தான் வேணும். அவங்களுடைய மற்றவர்கள் ஏமாற்றுவார்கள். இங்கே வந்துட்டா என் கூட வந்துட்டா உன்னை கூட்டு போயிடுவேன், காலில் விழுந்துட்டா கூட்டு போயிடுவேன். பல ஏமாற்று பித்தலாட்டங்கள் இஸ்லாத்துக்கு இடம். பாருங்க, இதெல்லாம் இந்த ரப்பனா ஆத்தினா மாதிரி ஒரு நிறைவான ஒரு துவா எதுவுமே இல்லை. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தம் வகீனா அஸாபன்னார்.
في الدنيا
இறைவா, இவ்வுலகிலும் அழகான, அழகின ஹசன்தான் அழகுன நிம்மதியான மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள். அந்த ஹசனா என்பதற்காக வேண்டி விளக்கங்கள் முஃபஸிர் எழுதுகிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இறைவா உலகத்திலே ஹசனா வாழ்க்கை, அமைதி, நிம்மதி, அழகு, மன நிறைவு, நல்ல அழகிய மனைவி, சொல் கேட்கிற மனைவி, நல்ல சொல்லு கேட்கிற என்ன நல்ல கவனிக்கின்ற கணவன், ஆரோக்கியமான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் ஹசனாவில் வந்திருக்கு. இங்கே கேட்டாச்சு, அடுத்து எங்க கேட்கிறோம்? வஃபில் ஆஹிரத்தி ஹசனம், மறுமையில செய். மறுமை இங்க மட்டும் இருந்தா போதுமா சொல்லுங்க அப்போ. இதல்ல வாழ்க்கை. அல்லாஹும்ம லா ஐஷத இல்லா ஐஷல் ஆகிரா. இறைவா, வாழ்க்கை வாழ்க்கை என்றால் மறுமையின் வாழ்க்கை தானடா வாழ்க்கை. ஏன் இந்த வாழ்க்கை? வலா தன்ச நசீபக்க மின துனியா, உலகத்தின் பங்கு மறந்துடாதேன்னு சொல்கிறது. ஆனா என்ன இந்த உலகம் அது ஒரு அழகா சொல்லும் இந்த குர்ஆன் சொல்லும், வலல் ஆகிரத்து ஹைரு வ அபுகா. இந்த உலகம் இன்பமயமானது, மகிழ்ச்சியானது, அழகியலை கொண்டது. ஆனால் நிரந்தரம், நிரந்தரமா சொல்லுங்கள், நிரந்தரமா. ஆனால் மறுமை அது நிலையானது. வலல் ஆகிரத்து ஹைரு வ அபுகா, அது இந்த உலகத்தை விட சிறந்தது. காரணம் அது நிரந்தரமானது. இந்த வாழ்க்கை நிலையில்லை. நீரில் தோன்றுகின்ற நீர்க்குமிழி என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த துவாவில் அல்லாஹ் என்ன கேட்டு தெரியும்? என்ன கடைசி என்ன கேட்டு? வக்கினா அதாபன்னார்.
அஸாபன்னார்.
மாஷா அல்லாஹ். இது எல்லாருமே தெரியும். இது வந்து உங்களுடைய துவாவில் வேற கேட்குறீங்க, இதை மட்டும் கேட்டால் போதும். ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹசனா வஃபில் எல்லாமே தீன் துனியா எல்லாத்தையும் செஞ்சிருச்சு. இங்கே மிக முக்கியமாக எது கேட்குறது? வக்கினா அதாபன்னார், நரகின் வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு. நரகம் சொன்னார், அழகா சொன்னார், நெருப்புட்டு. நெருப்பு என்ன இன்னைக்கு உலகத்தில் பார்க்க நெருப்பு இல்லை, அடுப்பு எரிக்கிறாங்க அந்த நெருப்பு இல்லை. இதை விட என்ன 69 70 மடங்கு அதிகமான சூடேற்றப்பட்ட வீரியம் ஊட்டப்பட்ட நெருப்பு. இந்த நெருப்பு கிட்டே போக முடியுதா சொல்லுங்க? அப்போ பண்டாரியெல்லாம் அதே போல நம்முடைய அன்பு மனைவிகளை போவாங்களா? ஏசுதான் குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். பாருங்க, அந்த நெருப்பு, அந்த நெருப்பு மட்டுமல்ல, நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் இதை விட இந்த நெருப்புடைய ஜுவாலை உங்களுக்கு நல்ல வீரியமா வச்சு பாருங்க, அதை மாதிரி 70 மடங்கு உங்களுக்கு என்ன செய்யும் அது இருக்கும். முடியுமா? அதை நீ சொல்லுங்க.
அதாவது நரக விடுதலை என்பது லேசல்ல. அதான் வந்து சொர்க்க நுழைதலை விட இது மிக முக்கிய மனிதனுக்கு நரக விடுதலை. அல்லாஹ் அதே என்ன, அல்லாஹ் அத்கினி மினன்னா, இறைவா நரகத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடு. மாஷா. எதை சொல்ல விடுதலை? கணவனிடம் வந்து விடுதலை, மனைவியிடம் வந்து விடுதலை, ஆங்காங்கு இருக்கின்ற விடுதலை, சிறையிலிருந்து விடுதலை, கடை வேலை செய்கிற அங்கிருந்து விடுதலை, இதெல்லாம் தற்காலிக விடுதலைகள். அந்த விடுதலை எது? நிரந்தர விடுதலை நமக்கு வேண்டும். அந்த நிரந்தர விடுதலை பெறுவதற்கான ஒரு வழிதான் எது? ரமலான். நமக்கு இஸ்லாம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து விட்டுறதா கிடையாது. நமக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கான், சான்ஸை கொடுக்கான், அதை பயன்படுத்தணும். இந்த ரமலானின் இரவு காலங்களை கூட பயன்படுத்தாமல் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நோன்பு வைக்காம, தொழுகாம, குர்ஆன் ஓதாமல் எத்தனை பேர் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே உங்களுக்கே தெரியும், உங்களுடைய சொந்தங்களில் பார்க்கலாம், உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். நீங்கள் சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும், ஆத்திரம் வரும், சொல்லிடணும், என்ன செய்யணும்? அப்போ இந்த நேரத்தில் நாம் ரொம்ப கவனிக்க, இஸ்லாம் ஒரு நிறைவான மார்க்கம். இஸ்லாம் என்னது? அதாவது ஆகிரத்திற்காக வேண்டி துனியாவையோ துனியாவுக்காக வேண்டி ஆகிரத்தையோ விட்டுவிட சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. உங்களுக்கு ரெண்டு வேணும், ஃபித் துன்யா அஃபில் ஆகிரா. இஸ்லாத்தினுடைய மறுமை கோட்பாட்டின் அடிப்படையில் தெரியுமா? ரெண்டு. ஒன்று பரிசு, இன்னொன்று பனிஷ்மெண்ட். பரிசு எது? சொர்க்கம். அல்லாஹ் பார்த்து நாம் செய்கிற அமல்கள் எல்லாம் இன்னல்லாஹ் அல்லாஹ் யுலீ அஜரல் அமலல் முஃமினி சாலிஹின். மூமின்களுடைய அமல்கள் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வீணாக்கி விட மாட்டான். ஒரு கடுகளவு நன்மை செய்தாலும் அமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரை யரா அமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன். ஒரு அடியார் ஒரு கடுகளவு, ஒரு அணு அளவு அவன் நன்மை செய்தாலும் அதனுடைய பலனை இங்கே பார்த்துக் கொள்வான். அதான் உண்மை. அதனாலதான் நாம் இதில் எது என்ன பண்ணுறீங்களா, இதில் நமக்கு முத்தகையினுடைய வழி. இந்த குர்ஆன் இருந்து யாருக்கு என்ன ஒரு அச்சம், அல்லாஹ்வோட பற்றி பேசுகிறாங்களா, ரசூலை பற்றி பேசுகிறாங்களா, சஹாபாக்கள் நம்ம என்ன ஒரு பயத்தோடு கேட்கணும். சஹாபாக்கள் அப்படி உட்கார்ந்துருப்பார் ரசூல்லாட்ட, ஒரு குருவி உட்கார்ந்து கூட அவங்களுக்கு என்ன செய்யலாம் தெரியாது. ஹதீஸில் பார்க்கணும், இப்படி உட்காருவாங்க, அப்படி அப்படியே பார்த்துக்கலாம். நாள் வச்சு முறை வைத்து வருவார்கள். இன்னைக்கு கேட்க மற்றவர் நம்முடைய நண்பன் தோட்டத்துக்கு பேரிச்ச தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருப்பாரு. நீ போயிட்டு எனக்கு வேலை இருக்கு எனக்கு, சரி உன் வேலையை நான் பார்த்துக்கிறேன். அடுத்த என்ன செய்வார், இவர் போய் தண்ணி ஊற்றா இவர் என்ன செய்வார், ரசூல்லாடைய மாதிரி நீ செஞ்சு பாருங்க. உணர்வுகளை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டிய அருமை சோதரர்கள். அதனாலதான் உம்மத்து வந்து பண்படுத்து நல்ல உங்களை மாதிரி யார் நல்லவங்க யாருமே கிடையாது. நல்ல உள்ளம், நல்ல மனசு, தயாளம், தர்மம், தானம், ஈவு இரக்கம் உங்களைப் போல யாருக்கும் கிடையாது. ஆனால் என்ன செய்யலாம்? கொஞ்சம் கவனக்குறைவாக இருப்போம். அலட்சியமா இல்லை, அலட்சியம்னு சொல்ல முடியாது. சரி, வேற ஒன்றும் இல்லை, பாவம் என்ன செய்யல, புறக்கணிக்கவில்லை. என்ன செய்யலை? நீங்கள் புறக்கணிக்கவில்லை, ஆனால் பொடுபோக்காக இருந்தீர்கள். பொடுபோக்குன்னா என்ன? சும்மா சரி, அப்படி இல்லை சகோதரிகளே. இஸ்லாத்தில் அடிப்படை இஹ்லாஸ். இஸ்லாத்தில் அடிப்படை என்னது? இஹ்லாஸ். அந்த இஹ்லாஸ் தான் மிக முக்கியமான தக்வா. குர்ஆனே ஹுதலில் முத்தகீன், முத்தகீன்களுக்கு தாய் வழிகாட்டும். முத்தகீன்களுக்கு வழிகாட்டும், எல்லாத்துக்கும் வழிகாட்டாது. காந்தம் இருக்கு, எல்லா இரும்பும் இழுக்காது. எந்த இரும்பு அந்த காந்தத்துக்கு மிக நெருங்கி வருதோ, கிட்ட வருதோ, அதை மட்டும் தான் என்ன செய்யும்? இழுக்கும். இஸ்லாம் அப்படித்தான். அதனால நரகம் இருக்கிற இஸ்லாத்திய கோட்பாட்டுக்குள்ளாலே ரெண்டு விஷயம், பரிசு, பனிஷ்மெண்ட். பரிசை பற்றி அவர் நினைவு சொல்வார் நினைக்கிறேன். இது என்னது? நரகத்தின் விடுதலை. நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யணும்? நரகத்திலிருந்து விடுதலை அடையணும். உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும் மௌத்தின் மூலமாக, மரணத்தின் மூலமாக. ஆனால் நரகத்திலிருந்து விடுதலை கிடைக்குமா? கிடைக்கணும். அந்த ரப்பிட்ட நம்ம கேட்கணும். கெஞ்சி அழுது சஹாபாக்கள், மற்றவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாம் அழுது உருகி மன்றாடி பாருங்க, நமக்கெல்லாம் கண்ணீர் வரும். ஏராளமான சம்பவங்கள் நெடுக இருக்கிறது. நம் நோக்கம் அதுவல்ல. நீங்கள் அவற்றை எடுத்து நீங்கள் படிக்கணும், உங்களை பண்படுத்தணும், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஒரு மிக சிறப்பாக கூட்டு வரணும். காரணம் வந்து என்ன? இந்த உலகம் நிலையல்ல. குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். இந்த உலகம் நிலையல்ல. இந்த உலகத்தில் நாம் ஆடி ஓடி தேடியவைகள் அத்தனையும் இங்கே போட்டுத்தான் போக வேண்டும், புதைத்துத்தான் போக வேண்டும். நாம் எதையும் கொண்டு போக முடியாது. இதுதான் உண்மை. நம்முடைய மனைவி, பிள்ளைகள், கணவன் எல்லாமே பிரிவுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த அன்பு உறவெல்லாம் சும்மா தற்காலிக பந்தம். நான் பார்க்கிறோமே, இத்தனை பேரை பார்க்கிறோமே, சொல்லுங்கள், இது தற்காலிக பந்தம், நிரந்தரம் அல்ல. அதனால தற்காலிக பந்தத்திலே நாம் யாரையும் போய் எதிர்பார்க்கணும்? அந்த ரப்பை. அவன் அதுக்காக உங்களுடைய மனைவி, மக்கள், குடும்பம், தொழில் எல்லாம் விட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கை ரசூலுல்லாஹ் ஒரு அழகா சொன்னாங்க, இத்தகு நார் வலோ பிஷிக்கி தம்ரி. ஒரு பாதி பேரிச்சம்பழத்தை நீ தர்மம் செஞ்சாவது நரகத்திலிருந்து நீ என்னுடைய பாதுகாத்து, நரகத்திலிருந்து நீ விடுதலை வர்றதுக்கு ஒரு தர்மம் ரொம்ப முக்கியமாக இருக்கு. எந்த அளவுக்கு? ஒரு பாதி பேரிச்சம்பழம் நீ செஞ்சு பாரு. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நீங்க செய்றீங்க, மாஷா அல்லாஹ். என்ற கொடுப்பது, தர்மம் செய்வது அல்லாஹ்வுடைய வேலை. அஸ்ஸதகத்து ரத்துல் பலாவல் கலா, உடைய சோதனைகளையும் உடைய விதிகளை மாற்றுகின்ற ஆற்றல் உங்களால் முடிஞ்சது. இமாம் அப்துல் ரஹ்மான் சுதேச ஷேக் சொன்னது போல இந்த 20 நாளில் யாருக்காவது ஒரு வழியாக கொடுத்துருங்க. ரசூலுல்லாஹ் ரெண்டரைக்கா தொழுதுங்க, ஒரு திக்கர் பண்ணிருங்க. ஏன் தெரியுமா? அது எதை தேடி தரும்? இந்த 20 நாள் ஒரு 10 நாள் பூராமே செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடைச்சிடும்.
என் இனியவர்களே, அதனால தான் இந்த உலகம் நிலையல்ல, இந்த உலக வாழ்க்கையும் நிலையல்ல. நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் கணவன் மனைவி அன்பாக வாழுங்கள், இனிதாக வாழுங்கள், விட்டு கொடுத்து வாழுங்கள், உங்களுடைய உறவுகளை பேணி வாழுங்கள், உங்களுடைய பிள்ளைகள் மீது அன்பு காட்டுங்கள், பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோருக்கு கருணை காட்டட்டும், பரிவு காட்டட்டும். பொதுவாக அதாவது தகப்பன் வீட்டில் பிள்ளை சுதந்திரமா சாப்பிடுவான், தந்தையின் வீட்டில் மகன் சுதந்திரமாக சாப்பிடுவான். ஆனா மகன் வீட்டில் என்ன செய்ய முடியாது? தந்தை சுதந்திரமாக சாப்பிட முடியாது. முடியுமா சொல்லுங்க? இல்லை. அப்படி அல்ல. உலக வாழ்க்கையிலே நரகத்திலிருந்து அல்லாஹ் தஆலா விடுதலை தர வேண்டும். அப்படிப்பட்ட உன்னத பாக்கியங்களை எனக்கு உங்களுக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்திருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. வஸல்லி அலா நபி முஹம்மதின் வ அலா ஸஹாபி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும்.